ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. இன்றைக்கி வந்து இட்லி தான் பண்ணியிருக்கேன். இட்லிக்கு வந்து சைட் டிஷ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே எங்கள் பொண்ணுக்கு வந்து ரெண்டு இட்லி வச்சுட்டேன். அடுத்து வந்து இங்கே எனக்குமே வச்சுக்கிறேன் ரெண்டு இட்லி. நல்லா பெருசு பெருசாக ஊற்றிட்டேன். இன்னொரு டிப்ஸு அதில் சொல்லிடுறேன். என்ன டிப்புன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு ரெண்டு இட்லி உங்களுக்கு போதும் அப்படின்னா கொஞ்சம் பெரிய சைஸ் இட்லியாக ஊற்றிடுங்க. ஊற்றிட்டிங்கன்னா இன்னொரு தட்டு வந்து தேய்க்கிற வேலை மிச்சம். எப்படி நம்ம ஐடியா? மூணு இட்லி சாப்பிட்ற இடத்துல ரெண்டு இட்லி சாப்பிட்டு போகலாம் இல்லையா? அதுக்கு நல்லா சை சைட் டிஷ் பார்த்திங்கன்னா நல்லா தக்காளி கடையல் தான் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நிறைய முறை ரெசிபி போட்டிருக்கேன். இருந்தாலும் நான் சொல்கிறேன், வெங்காயம் வெங்காயம் விட அதிகமாக தக்காளி இருக்கணும். நான் வந்து மூணு தக்காளி போட்டிருக்கேன், சின்ன சின்னது. ஒரு வெங்காயம் தான் போட்டேன். பச்சை மிளகா ஒரு ரெண்டு, அதுக்கப்புறமா வந்து பூண்டு பல் நல்லா ஒரு நாலஞ்சு பல், உப்பு சேர்த்து நல்லா குக்கரில் ரெண்டு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஆறின உடனே நல்லா கடைஞ்சிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு கருவேப்பிலை போட்டு நல்லா இவ்வளோ கருவேப்பிலை போட்டு கொத்த கிள்ளி போட்டு அப்படியே தாளித்து கொட்டினா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் இந்த மாதிரி ஒரு தக்காளி கடையில் இட்லியை செஞ்சிங்கன்னா நான் சொன்ன ட்ரிக்ஸு பிரகாரம் வந்து ரெண்டு இட்லி சாப்பிட மாட்டாங்க. கண்டிப்பாக இன்னொரு தட்டில் நீங்கள் ஊற்றி தான் ஆகணும். நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. என்ன தலைவலி கவனமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இந்த வீட்டுக்கு வந்து இன்னும் வந்து ட்ரைபாடு வந்து எங்கேயுமே ஃபிக்ஸ் பண்ணவே இல்லை. ஓகே, இன்றைக்கி வந்து இப்போ தான் கடைக்கு போயிட்டு வந்தேன். டைம் பார்த்திங்கன்னா மணி வந்து பாருங்கள், மணி வந்து பன்னெண்டே கால் ஆகுது. இனிமே தான் சமைக்கணும். வந்து பார்த்திங்களா, என் பையனுக்கு வந்துட்டு இன்றைக்கி டின்னர் பாக்ஸ் வேண்டாம்னு சொல்லிட்டான். அதனால் அப்போ தான் போய் மீன் வாங்கிட்டு வந்து நான் செய்வேன். இப்போ வந்து என்ன மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறது நம்ம வந்து பார்த்துடலாம் வாங்க. இப்போ கையிலேயே செல்லை வச்சுக்கிட்டு தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். இப்போ வந்து இந்த மீன் வந்து குமரப்பாறை மீன். நீங்கள் பார்த்துருக்கீங்களா, கேள்விப்பட்டிருக்கீங்களா? முழுசாக எடுத்துன்னு வர முடியாது, கட் பண்ண முடியாது. நான் அங்கேயே வெட்டி வாங்கிட்டேன். தோலெல்லாம் உரித்து கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு கிலோ இரநூறுபா, ஒன் செவன்ட்டி ருபீஸ், நூற்றி எழுபது ரூபா அந்த மீன். ஒரே ஒரு கோலா சின்னது வந்து பீஸ் வந்து கொசுறு கொடுத்தாங்க, அவ்வளோதான். இருபது ரூபா வெட்டுறதுக்கு. மொத்தம் நூற்றி தொண்ணூறுரூவா இந்த மீன். சதையாக இருக்கும்னு சொன்னாங்க. பார்க்கலாம், இதை செய்யலாம். இது வந்து க்ளீன் ப கழுவி எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு தலை பாகம் அந்த இதெல்லாம் எடுத்து குழம்புக்கு எடுத்து வச்சுட்டு செனை அந்த இது வச்சுட்டேன். இங்கே வந்து ஒரு ஆறு பீஸ் புளி சேர்த்துருக்கேன். ஏன்னா கருப்பாக இருக்கும் பார்க்காதீங்க, புளி சேர்த்து தான் வறுப்பேன். எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது மட்டும்தான் அந்த மாதிரி புளி சேர்க்க மாட்டேன். ஓகேங்களா? இப்போ வந்து குழம்புக்கு வந்துட்டு வெங்காயம், தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் போட்டு வடகம் போட்டு தாளிச்சிருக்கேன். இங்கே வந்துட்டு ரைஸ் வந்து குக்கரில் இப்போ தான் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு குக்கரில் போட்டிருக்கேன். இப்போ வந்து அதுக்கு விசில் போட்டுக்கலாம்.
குக்கர் விசில் எங்கே தூக்கி போட்டேன்னு தெரில, வேறு குக்கரில் போட்டு வச்சுருக்கேன். வருமா என்னன்னு தெரில, என்னவோ என் கண்ணு காப்பில்ல. சரி, இதில் உப்பு போட்டாச்சு குழம்புக்கு. இதில் வந்து மஞ்சள் தூள், அப்புறம் வந்து மிளகாத்தூள் வந்து ஒன்று ரெண்டு ஸ்பூன், தனியா பவுடர் ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு போட்டு மஞ்சள் தூள் போட்டேன். புளி வந்து இங்கே கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். எப்போவுமே செய்கிற மீன் குழம்பு தான். இன்றைக்கி நான் வந்து என்ன பண்ணிட போகிறேன்னா எல்லாத்தையும் ஒன்றா சேர்க்க போகிறேன். ஏன்னா அதில் காரம் புளிப்புலாம் வரைக்குதா என்னன்னு தெரியல, பார்ப்போம். இது வந்து ஏரி மீனா கடல் மீனா ஒன்றே வாயை திறக்க மாட்டாங்க கடைக்காரனுங்க, அவ்வளோ பண்ணுறாங்க. அவ்வளோதான், புளி ஊற்றியாச்சு. கொஞ்சம் ரொம்ப திக்கு கிடையாது புளி, தண்ணி ஊற்றிக்கலாம். இங்கே வந்து மிளகாத்தூள் போட்டு மீன் பரட்டி வச்சுட்டு ஊறட்டும், அப்புறம் வறுத்துக்கலாம். அடுத்து கீரை அரைக்கீரை வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை வந்து இனிமேல் தான் க்ளீன் பண்ணணும். இப்போ வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன் பாருங்கள். கீரை இருபது ரூபா அது கட்டு. இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல. அப்புறமா வந்து இந்த நெத்திலி வந்து கால் கிலோ என் காதில் எவ்வளோ வந்துச்சு கடைசியில் பார்த்தா நூறுரூபான்னு சொன்னாங்க. காஞ்ச நெத்திலி ப்ரெட்டு ஒன்று, அப்புறமா வந்து மிதக்கு வத்தல் இருபது ரூபா. இந்த சோயா சங்க்ஸ் வந்து டுவெண்ட்டி ருபீஸ். அப்புறம் வந்து ஃபிஷ்ஷையும் போட்டுட்டேன் மீனும். நான் வந்து இன்றைக்கி அயன் க தவாவில் தான் வறுக்கிறேன். ஏன்னா வச்சுக்கிட்டே எதுக்கு செய்யாமல் இருக்கணும், அயன் சத்து ஏறட்டும் அப்படிங்கிறதுக்காக கடாயில் வந்து இதில் போட்டுட்டேன். தோசை கல்லில் இது ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் என்ன சமைச்சிருக்கேன் காட்டுறேன். இங்கே வந்து அரைக்கீரை பொரியலுமே வந்து ரெடி ஆகிடுச்சு. ஒரு கட்டில் முக்கால் கட்டு போட்டு இவ்வளோ தான் ஆச்சு. அது ஃப்ரெண்ட்ஸ் மணி ஒன்றரை. நான் வந்து காட்டும்போது பன்னெண்டே காலுக்கு வந்தேன். ஒன்றே கால் மணி நேரம் நான் ஒரு ஆளே பண்ணணும் இல்லையா. இப்போ வந்து இங்கே சாதம் நல்லா கஞ்சி வடித்து பல பலன்னு இருக்குது. குக்கரில் தான் எப்பவும் போல் ஒரே விசில் தான். இங்கே பாருங்கள் சாதம் எப்படி இருக்குது. வடித்த கஞ்சி சாதம், குக்கரில் வடித்து வடிகஞ்சி சாதம். அடுத்து இங்கே அது என்ன குமரப்பாறை மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மீன் போட்டு தலை கொஞ்சமாக துண்டு போட்டு குழம்பு வச்சுருக்கேன். சூப்பராக நல்லாயிருக்கும் வாசனையாக. அடுத்து மீன் வந்து பீசஸ்லாம் மீதி உள்ளது ஒரே மீன் தான், அது வறுத்துட்டேன். இங்கே ரசம் இருக்குது, இங்கே மாங்காய் பச்சடி இருக்குது. அடுத்து வந்து இங்கே வந்துட்டு மாம்பழம் இருக்குது. அடுத்து வந்துட்டு இங்கே வந்து கீரை பொரியல், அரைக்கீரை பொரியல் நான் பெரிய பாத்திரத்தில் அப்படியே வச்சுட்டேன். இப்போ சாப்பிட போகிறோம், அதுக்காக தான். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு. அது மட்டும் இல்லை, மோருமே இருக்குது. இவ்வளோ பண்ணிருக்கேன். ஆனால் என் பொண்ணு இதுலேருந்து ஒன்றுமே தொட போதில்லை, மீனை தவிர மோருமே இருக்குது, இவ்வளவுமே இருக்குது. இது ரெண்டு நாள் வச்சு நான் சாப்பிடுவேன், மீன் மட்டும் அவள் சாப்பிடுவாள். ஓகேங்களா? கீரை பொரியல் இருக்குது. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன லஞ்ச் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லு. Thank you friends. இது வந்துட்டு மீன் இங்கே வந்து நம்மளோட மீன் குழம்பு மண்டையெல்லாம் அப்படியே இருக்கட்டும். சாதம் வந்து குறைச்சி தான் போட்டிருக்கேன். சைட் டிஷ்ஷில் வந்து அதிகமாக இருக்குது. குழம்பு ஊற்றியாச்சு. அடுத்து வந்து நம்மளோட ரசம், நம்மளோட மோர். ஐயோ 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 ஐயோ, எங்கள் வீட்டில் இடம் தான் கிடையாது. ஐயோ, ஊற்றவே ஊற்றிக்கிச்சு. நான் என்ன பண்ணுவேன்? ஓகே, இதான் இனி சாப்பிட போகிறேன். இது என்னோடய பொண்ணுக்கு. Thank you friends.